இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மதிய லஞ்சுக்கு நம்ம வீட்டில் சுட சுட வெஜிடபிள் பிரியாணி தாங்க செஞ்சுருக்கேன். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அதை நான் எப்படி செஞ்சேன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம்.
நான் இன்றைக்கி பிரியாணி செய்யறதுக்காக வானல் தாங்க வச்சுருக்கேன். வானல் நல்லா சூடு ஏறட்டும். பிரியாணி பிடிக்காதவங்க யார் தாங்க இருக்காங்க? சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே பிரியாணின்னா பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம எல்லாருமே பிரியாணி செஞ்சுருவோம். அது வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி. அது ஒயிட் சாதம் செய்யும் போது நம்ம சாம்பார் தனியாக, ரசம், பொரியல் இந்த மாதிரி எல்லாமே வைக்கணும். இந்த மாதிரி வெஜ்ஜு பிரியாணி செஞ்சிட்டோமா எல்லா காய்கறியும் சேர்த்த மாதிரி இருக்கும், நம்மளுக்கு சத்தானதாகவும் இருக்கும். வானல் நல்லா சூடு இருந்ததுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு கூடவே கொஞ்சமாக நெய்யும் சேர்த்து நல்லா சூடு இருந்ததுக்கப்புறமா தாளிக்கிறதுக்காக ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பிரியாணி பூவு, மராட்டி மொக்கு ஒன்று சேர்த்துருக்கேன். பிரியாணி இலை மட்டும் என்கிட்ட இல்லை, அதனால் நான் போடலை. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பிரியாணிக்கு டேஸ்ட்டே இந்த வெங்காயம் வதங்குறது தானே, அதனால் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துட்டு இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது டக்குன்னு அடியில் ஒட்டிக்கும். தக்காளி நம்ம சேர்த்தும் போது தக்காளி உள்ள தண்ணியே நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். ரெண்டுத்துலேயும் உள்ள பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா புதினா கொத்தமல்லி ரெண்டுமே நான் சரிசமமாக எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, அரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், இதை மூணையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கலாம். நல்லா எண்ணெயிலே வதக்கினதுக்கப்புறமா நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினது போதும். இப்போ நம்ம தயிர் சேர்த்துடலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தயிர் தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா தக்காளியும் சேர்க்குறோம், தயிர், அதுக்கப்புறமா லெமன் ஜூஸும் சேர்க்கும் போது ரொம்ப புளிப்பாயிரும். அதனால் இந்த அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இப்போ வந்திருக்கு. இப்போ வந்து காய்கறியை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி என்னென்ன காய்கறி எடுத்திருக்கேன்னா, கேரட்டு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி, மீல் மேக்கர். மீல் மேக்கர் மட்டும் சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா கழுவி எடுத்து சேர்த்துருக்கேன். பச்சை பட்டாணியும் பார்த்திங்கன்னா தோலோடு உள்ள பச்சை பட்டாணி தான் சேர்த்துருக்கேன். அது சீக்கிரமாக வெந்துடும். மற்ற காஞ்ச பட்டாணி சேர்க்கும் போது நம்ம தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சேர்க்குவோம். இந்த பச்சை பட்டாணி நம்ம தோலோடு சேர்க்கும் போது சீக்கிரமாக காய்கறியோடு சேர்த்து நல்லா வெந்துடும். தயிரில் உள்ள தண்ணியே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி வந்திருக்கு. பத்து நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதங்கிருச்சு, காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சாதத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை டம்ளர் பாசுமதி ரைஸு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுருந்தேன். ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நம்ம பிரியாணி சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும்.
நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறமா அரிசி சேர்த்துடலாம். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அரிசி சேர்த்துடலாம். அரிசி நம்ம ஊற வச்சதுக்கப்புறமா தண்ணி நல்லா வடிச்சிட்டு அப்புறமா சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம சாதத்துக்கு கரெக்டான அளவாக தான் தண்ணி சேர்த்துருப்போம். அரிசியிலையும் தண்ணியை சேர்த்துட்டோமா சாதம் அதுக்கப்புறமா குலைவாக வந்துடும். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு இப்போ லெமன் ஜூஸு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு திரும்ப அப்படியே லைட்டாக கலந்து விட்டுடலாம். நான் என்றைக்குமே பார்த்திங்கன்னா ஒன்றரை டம்ளர் பிரியாணி செய்யும் போது இந்த வாணலில் தாங்க செய்வேன். நல்லா கலந்து விட்றதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். ஒன்றரை டம்ளருக்கு அரிசி அதுக்கு மேலே அதிகமாக போட்டேன்னா தான் குக்கரில் வைப்பேன். ஒன்றரை டம்ளருங்கும் போது இந்த வாணலில் தான் வைப்பேன். சாதம் நல்லா முக்கால் பாகம் வேகட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு வெந்துருச்சு. சாதம் நல்லா தண்ணி இல்லாத மாதிரி இருக்கும், ஆனால் தண்ணி இருக்குது. இந்த வாணலில் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே அடி பிடிக்காது. அதுக்கு மேலே கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி தூவிட்டு சாதம் நல்லா உதிரியாக வர்றதுக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு தம் போட்டுடலாம். அவ்வளோதான். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ சாதத்தை வந்து சைடாக அப்படியே எடுத்து விட்டுடலாம். சாதமும் பாருங்கள் நல்லா வெந்திருக்கு, உதிரி உதிரியாகவும் வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளுடைய வெஜ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.